ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே மார்னிங் காலையில் பால்காரர் வந்து பெல் அடிச்சது கூட தெரியாமல் நல்லா படுத்து தூங்கியிருக்கேன். காலையில் எட்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சிருக்கேன். இன்றைக்கி இந்த பேஸ்கெட் எடுக்கிறதுக்கு வந்து கதவை திறந்தா பால் கேன் இருந்தது, வெளியே வச்சுட்டு கிளம்பிட்டார் அவர். சரி, எனக்கு இந்த திரிஞ்சிருமோ, வெயில் காலம் திரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்ல வேளை தெரியல. நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு மித்த வேலையை பார்க்கலான்ட்டு. நேற்று சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை ஏதாவது படம் பார்த்து தூங்குற அந்த ஒரு நாள் மட்டுமே. நேற்று வந்துட்டு இந்த பேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஸ்ட் படம் த்ரில்லிங்காக இருந்தது, மனோஜ் பாரதிராஜா நடித்தது. ஸோ அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்க போகலான்னா இவ என் கூட உட்காந்து கொஞ்சம் நேரம் சீரியஸ் பாரு அப்படின்னு, அது வந்து இந்த அவதார் ஏர்பெண்டர் அதையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணிக்கிட்ட தான் நாங்கள் தூங்க போனது. அதான் காலையில் லேட் இன்றைக்கி எழுந்தது. ஸோ இதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி ஓமம் போட்டு சப்பாத்தி பண்ணிவிட்டு, மீல் மேக்கர் இருக்குல்லையா, அதை வந்து குக்கரில் அப்படியே டேரெக்டாக வேக வைக்கணும். அது தண்ணியில் ஊற வச்சு பொழியாமல் டேரெக்டாக குக்கரில் ஒரு அலம்பு அலம்பி வேக வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்பாஞ்சியாக இருக்கும், தண்ணி விடாமல் இருக்கும். நம்ம இந்த குருமாலாம் பண்ணி சாப்பிடும்போது அந்த நல்ல எசன்ஸ் நல்லா இருந்திருக்கும் இருக்கும். அதனால சரி அது ஒன்று பண்ணி எனக்கு எடுத்துடலான்னு சொல்லி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உட்காந்தாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் நான் செய்ய ஆரம்பித்ததே ஒரு ஒம்பது மணிக்கு கிட்ட தான் மேலே தான் ஆரம்பித்தேன். இன்றைக்கி சண்டே போயிட்டு மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா மழை காலையிலேருந்து அப்படியே லைட்டாக பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஃப்ரெண்டு கார் வச்சுருக்கா, சரி அவள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்ட்டு சொல்லி வச்சுருக்கேன், போனால் எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்ட்டு சரின்னு இருக்கா. அவ்வளோதான். இன்றைக்கி காலையிலக்கு சப்பாத்தியும் மீல் மேக்கர் சப்ஜியும் செஞ்சு வச்சாச்சு. நிதானமாக உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி தான் இன்றைக்கி காலையிலக்கான ரொட்டீன் தான். எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe. Thank you.